Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் மாநில நிர்வாகி திரு DS Pandiraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
vengaivayal சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா thirumavalavan அவர்கள் வந்துட்டு இந்த 3 குற்றவாளிகள் வந்துட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்காங்க. உடனடியாக பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறார் சார். விரைந்து இது வந்து சிபிஐக்கு மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட பதில் என்ன சார்?
இல்லை, அது சிபிஐக்கு மாற்றா கூட பத்தாது. அதை வந்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இந்த மொசாட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதான் உலகின் மிகப்பெரிய உளவு அமைப்பு. அந்த அந்த அமைப்பு கிட்ட மாற்றி ஆய்போலவை யாருன்னு கண்டுபிடிச்சிருந்தா இன்னும் ஈஸியா இருக்குமோ thirumavalavanக்கு? நான் நேரடியாக கேட்கிறேன், thirumavalavan யாரு குற்றவாளியாக வேண்டும் என்று விரும்புகிறார்? அதுதான் இங்க கேள்வி. தமிழ்நாடு அரசு குற்றம் செய்தவர்களும் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களாகத்தான் இருக்க முடியும் அப்படின்னு அவங்க சார்ஜ் போட ட்ரை பண்றாங்க. thirumavalavan இல்ல, எங்க ஆட்கள் இதை பண்ணிருக்க வாய்ப்பு இல்ல, வேற யாரோ தான் பண்ணிருப்பாங்கன்னா நீ யாரை குற்றவாளி ஆக்கணும்னு விரும்புற? இதுதான் எங்களுடைய கேள்வி. புதுக்கோட்டை மாவட்டத்துல கிட்டத்தட்ட எல்லா கட்டுப்பாடுமே, நீங்க வந்து கலெக்டர்லேருந்து பெரிய பெரிய பதவியில் இருக்கக்கூடிய எல்லோருமே பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான். எங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியர் கூட பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான். எங்கள் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஜாதிய வெறுப்போ ஜாதிய போரோ இது மாதிரியான அரசியல் நிகழ்வுகள் எங்கும் கிடையாது. எல்லாமே ஒரு சாஃப்டான அரசியல்வாதிகள் தான். அது விஜயபாஸ்கராக இருக்கட்டும், ரகுபதியாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு சாஃப்டான அரசியல்வாதிகள் தான். இந்த சம்பவம் நடந்திருக்கு. எந்த கிராமத்துல பிளவு ஏற்படுது அப்படின்னா, எங்கெல்லாம் விசிகாவுடைய கொடி பறக்குதோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய காலனிகள்ல வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் உருவாகுது. இதான் உண்மை. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை தவறாக பயன்படுத்துவதற்கு தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி thirumavalavan தவறாக தான் பயன்படுத்துறாரே தவிர ஒருவரை கூட அவர் சரியாக பயன்படுத்துவது கிடையாது. நீங்க தமிழ்நாடு அரசை நம்ப மாட்டீங்க, சிபிசிஐடியையும் நம்ப மாட்டீங்க, சிபிஐ வேணும். அப்போ உங்களுக்கு ரா உளவு பிரிவு மொசாட்லாம் கொடுத்தா இதை கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் நினைத்தவர்களை குற்றவாளி ஆக்க முடியாது. அப்ப தமிழக அரசு அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்களை குற்றவாளி ஆக்கலையா, அதுக்காக சண்டையிடு, அதுக்காவது மானத்தோடு ஈனத்தோடு அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்து உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிங்க. சார், குடிநீர்ல மலம் கலப்பதை விட ஒரு அநாகரிகமான மனநிலை கொண்ட ஒரு மனிதர்கள் அவன் எந்த சமூகத்தில் இருந்தாலும் வாழ தகுதியற்றவன் தான். அவன் எந்த சமூகத்தில் இருந்துட்டு போறான். இப்படி ஒரு மனநிலை ஒருவனுக்கு இருக்குன்னா அவன் எவ்வளவு அநாகரிகமான மனநிலை கொண்டவன். அப்ப அவனை அந்த குற்றவாளியை, உண்மை குற்றவாளியை அரசாங்கம் கண்டுபிடிச்சா நீ என்ன சொல்ற? இல்ல இல்ல நான் சொல்றவன் தான் குற்றவாளிங்கிற. நீ நினைக்கக்கூடிய சாதி கலவரங்களை புதுக்கோட்டை மாவட்டத்தில் உருவாக்க விடுதலை சிறுத்தை கட்சி thirumavalavanால் ஒரு காலமும் முடியாது. நீ சாதி கலவரத்திற்கு குற்றவாளியை தேடாதீங்க. நியாயமான குற்றவாளி ஏன் அது உன் சமூகத்தில் இருந்தால் கூட நீ அதை வந்து ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டுமா? ஏன் அவருக்கு தண்டனை இருக்கக்கூடாதா? அப்ப அந்த அசிங்கத்தை ஏத்துக்கலாமா நம்ம? அது யாராக வேணாலும் இருக்கட்டுமே. வேங்கவேலுக்குள்ள உள்ள நுழையறதுக்கு எந்த அளவும் கிடையாது. அது கிட்டத்தட்ட ஒரு தமிழகத்தின் ஒரு அத்திப்பட்டியாக மாறிடுச்சு. அப்ப தமிழ்நாடு அரசு உண்மையிலேயே பட்டியல் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர் இப்போதும் அண்ணன் தம்பியாக சகோதரனாக இருக்கக்கூடிய thirumavalavanஐ கூட வச்சுக்கிட்டே உண்மை குற்றவாளிகளை வெளிப்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசு கஷ்டப்படுது.
அப்ப இதுல என்ன நடக்குது? எந்த சமூக நீதி தமிழ்நாட்டில் இருக்கு? என்ன பட்டியல் மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கு? குடிக்கிற தண்ணியில மலம் கழிக்கக்கூடிய ஒரு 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 கேவலமான ஒரு மனநிலை கடந்த நூற்றாண்டிலே இல்லாத ஒரு மனநிலை. இந்தியா உருவான காலத்திலிருந்து, மன்னர் காலத்திலிருந்து, அதற்கு பின்னால் பிரிட்டிஷ் காலத்திலிருந்து அடிமையா இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல கூட இப்படி ஒரு துர்நாற்றமான மனநிலை கிடையாது மக்களுக்கு. ஆனா இன்னைக்கு இந்த மனநிலை உருவாயிருக்கு. அப்ப இதுக்கு இந்த திமுக அரசாங்கமும் பதில் சொல்ல வேண்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பதில் சொல்ல வேண்டும். தமிழக மக்களாகிய யாராக இருந்தாலும் உண்மையான குற்றவாளிகளை மக்கள் முன்னாடி நிப்பாட்டுங்க. உங்களுடைய ஜாதி வெறி அரசியலுக்கு யாரும் பலியாக கூடாது. உங்களுடைய அரசியலில் குற்றவாளி நிப்பாட்டக்கூடாது. thirumavalavan நினைக்கிறவங்களெல்லாம் குற்றவாளி ஆக்க முடியாது. யார் உண்மை குற்றவாளியோ யாராக இருந்தாலும் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். அவ்வளவுதான் நம்ம நோக்கம்.
thirumavalavan அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தலித் இளைஞர் அப்படின்றது தெரியும் சார், தலித் தலைவர் அப்படின்றது. ஆளுநர் அவர்கள் வந்துட்டு ஒரு கோரிக்கை வச்சிருந்தாரு, தமிழகத்துல ஒரு தலித் சிஎம் தான் வரணும் அப்படின்னு சொன்னதுக்காக பார்த்தீங்கன்னா வலதுசாரி சித்தாந்தத்தில் அரசியல் வந்துட்டு செஞ்சுட்டு இருக்காரு ஆளுநர் அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை வச்சாரு. அது மட்டும் இல்லாமல் பாஜகவின் ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் போலதான் seeman அவர்கள் வந்துட்டு செயல்படுகிறார், யாருடைய ஆதாயத்திற்காக இப்படி பேசுறாரு அப்படின்னு தெரியலன்னு சொல்லி ஒரு பதிலாம் கொடுக்குறாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
இல்லை, உண்மையை பற்றி பேசினாலே தமிழகத்தில் சங்கிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. இன்னைக்கு வேணா சீமானுக்கு பெரியாரை பேசக்கூடிய துணிச்சல் இருக்கலாம். கடந்த 12 ஆண்டுகளாக periyar ஒரு டுபாக்கூர்னு சொன்னதே ஹெச் ராஜா தான். அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. அதற்கடுத்து எத்தனையோ என்னை மாதிரியான இளைஞர்கள் நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொண்டிருக்கோம். நீங்க பொய்யா சொல்லக்கூடிய எந்த விஷயத்திலும் நாங்க நம்ப தயாரா இல்லை. ஒரு பெரியாரை திணிப்பு என்று seeman சொன்ன வார்த்தை உண்மைதான். seeman இன்று ஒன்று பேசுவார், நாளை ஒன்று பேசுவார். ஆனால் எப்போதாவது தன்னை அறியாம உண்மை பேசுவார். அவர் உண்மை பேசுவதே மிக அரிது. அவருடைய உண்மைக்காக நாம் தமிழர் தம்பிகள் நாட்கணக்கில், மணிக்கணக்கில், வருடக்கணக்கில் காத்திருந்திருக்கிறார்கள். வெகு காலம் கழித்து பிரபாகரன் குறித்து கூட எத்தனையோ பொய்யை பேசிய seeman தன்னுடைய மனம் அறிந்து ஒரு உண்மையை பெரியாரை பற்றி பேசியிருக்கிறார். அந்த உண்மைக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். உண்மையை பேசுபவர்கள் வலதுசாரிகளாக இருக்க வேண்டுமா? உண்மையை பேசுபவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய அஜெண்டாவாக இருக்க வேண்டுமா? உண்மையை பேசுபவர்கள் சங்கியாகத்தான் இருக்க வேண்டுமா? அப்படி என்றால் அது உண்மைதான். RSS பின்புலத்தில் இருந்து கொண்டுதான் seeman பேசுகிறார் என்றால் தமிழகத்தில் உண்மையை பேச வேண்டுவதற்கு RSS பின்புலம் தேவைப்படுகிறது. RSS பின்புலம் இல்லாமல் பெரியாரை பற்றி எதிர்த்து பேசுவதற்கு சீமானுக்கு துணிச்சல் வராது. வீர சாவர்க்கரை பற்றி ஒரு சுதந்திரத்தினுடைய தன்னுடைய வாழ்க்கையே இன்னுயிராக நூற்றுக்கணக்கான நாட்கள் சிறையில் கழித்த அந்த கடவுள் போன்ற அற்புத மனிதனை இன்று திரும்பி சுதந்திர தியாகியாக seeman பேசியிருக்கார் என்றால் அதற்கு பின்னால் RSS இருக்கும் என்று thirumavalavan நம்பினால் இந்த உண்மைக்கு பின்னால் RSS இருக்கும் தான். ஒருவேளை பொய்யே பேசிக் கொண்டிருக்க seeman கூட தன்னை அறியாமல் உண்மை பேசுவதற்கு பின்னால் RSS இருக்கும் தான். இன்று எங்களுடைய கவர்னர் பேசுகிறார், தமிழகத்திலே ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து முதலமைச்சர் வர வேண்டும். இந்த கோரிக்கையை நீங்கள் யார் பிராமணர் என்று யார் பீகார் என்று சொல்கிறீர்களோ அந்த rnravi என்கக்கூடிய ஒரு கவர்னர் சொல்கிறார், இங்கு பட்டியல் மக்கள் ஒரு ஊராட்சி தலைவர் கூட ஒரு சேர்ல உட்காரக்கூடிய அளவுக்கு பர்மிஷன் இல்லை.
இந்த இடத்துல நீங்க ஒரு சிஎம் கொண்டு வாங்கன்னு சொல்றாரு. அதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி உண்மையிலே பட்டியல் மக்களுக்காக உழைக்கக்கூடிய கட்சியாக இருந்தால் அதை பாராட்டி இருக்க வேண்டும். கருத்து எங்கிருந்து வந்தாலும் தன்னுடைய கொள்கை உண்மையிலே இருக்குமானால், உண்மையிலே ஒரு தலித்தில் இருக்கக்கூடிய பட்டியல் மக்களுடைய அரசியல் உயர்வுக்காக thirumavalavan போராடுவது உண்மையாக இருக்குமானால் இந்த வார்த்தையை பாராட்டி இருக்க முடியும். யார் சொன்னார் என்பது முக்கியம் அல்ல, எப்படிப்பட்ட விஷயம் என்பது முக்கியம். அதை பாராட்டி இருக்க வேண்டும். அதை பாராட்டுவதற்கு மனமில்லை திருமாவளவனுக்கு. திருமாவளவனுக்கு ஒரு காலமும் பட்டியல் சமூகத்திலிருந்து முதல்வர் வரக்கூடாது என்பதிலே அவர் உறுதியாக இருக்கிறார். பட்டியல் சமூகத்திலே ஒரு பொது தகுதியிலே ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளர் நிற்கக்கூடாது, அதை டிமாண்ட் பண்ணி வாங்குவதற்கு கூட ஒரு தகுதியற்ற, ஒரு திறனற்ற, முதுகெலும்பு உடைந்த தலைவராகத்தான் thirumavalavan தோற்றமளிக்கிறார். அவர்கிட்ட வேற எந்த வித்தியாசமும் கிடையாது. உடனே selvaperunthagai பேசுகிறார், பிஜேபி வந்து மாநில தலைவரை அறிவிக்க வேண்டியதானே. இப்பதான் அதுக்கான செல்வ பெருந்தகையுடைய அரசியல் அறிவை நினைக்கும் போது ராஜாஜி, கக்கன், காமராஜர், எண்ணற்ற இந்த நூற்றாண்டு, இந்திய நூற்றாண்டில் தமிழகத்தை முன்னேற்றிய எண்ணற்ற தலைவர்களை ஜி.கே. மூப்பனார் ஐயா, இது மாதிரியான ஒரு காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவராக இருந்த ஒரு இயக்கம், ஒரு கக்கன் போன்று மிகச்சிறந்த ஆளுமைகளை கொண்ட ஒரு இயக்கம், selvaperunthagai போன்று கொஞ்சம் அசிங்கமான நபர்களையும் கொண்டிருப்பது வேதனையாக இருக்கிறது. ஒரு அடிப்படை அரசியல் அறிவற்றவர்களை, 4 கட்சி அமாவாசைகளை காங்கிரஸ் தலைவராக போட்டுக்கொண்டு நாங்கள் வந்து பட்டியல் சமூகத்திற்கு தலைவராக என்னை ஆக்கி இருக்கிறது. அப்ப தமிழ் சமுதாயம் ஒரு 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 செய்தித்தாள் கூட படிக்காத ஒரு மனிதனுக்கு என்ன பதில் சொல்ல எனக்கு தெரியல. இந்தியாவுடைய உச்சபட்ச பதவி ஜனாதிபதி பதவியை ஒரு தலித்தை ஆக்கி பெருமையோடு நின்ற சமூகம் பாரதிய ஜனதா கட்சி. தமிழகத்துடைய பாரதிய ஜனதா கட்சியிலே முதல் தலைவராக முருகனையாக்கி, இதற்கு முன்னாலும் பட்டியல் சமூகத்துடைய தலைவராக கட்சி துவங்கப்பட்ட காலத்திலேயே உருவாக்கியது பாரதிய ஜனதா கட்சி. அகில இந்திய தலைவரை ஒரு தலித் தலைவரை கொண்டு வந்தது பாரதிய ஜனதா கட்சி. பட்டியல் சமூகத்திலிருந்து ஒரே ஒரு எம்பியை மத்திய பிரதேச ராஜ்யசபா எம்பி ஆக்கி இன்னைக்கு பிரதமருடைய அலுவலக அமைச்சராக லோக்சபாவோ ராஜ்யசபாவோ நடந்தா பின்னாடி பிரதமருக்கு பின்னால் இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடிய பிரதமருக்கு இணையாக இருக்கக்கூடிய ஒரு பதவியிலே lmurugan என்கிற ஒரு பட்டியல் சமூக தலைவரை அமைச்சராக்கி அழகு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து இன்னைக்கு எண்ணற்ற முதலமைச்சர்களை, ஒடிசாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் பழங்குடி சமூகத்தை சார்ந்தவர். இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களிலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ராஜஸ்தான்ல ஒரு துணை முதலமைச்சரை பட்டியல் சமூக முதலமைச்சரை உருவாக்குகிறது. அப்ப எவ்வளவோ அமைச்சர்களை அழகு பார்த்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகபட்ச பட்டியல் சமூக எம்எல்ஏ எம்பி இருக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு கட்சியை selvaperunthagai கேட்பது என்பது அவருடைய அறிவு. அதான் காங்கிரஸ்காரர்கள் தான் வெட்கப்பட வேண்டும். இந்த மாதிரியான ஒரு முட்டாளை வந்து நம்மளை தலைவராக்கி வச்சிருக்காங்களே அப்படிங்கிறதுக்கு காங்கிரஸ்காரர்கள் நிச்சயமாக வெட்கப்பட்டுத்தான் தீர வேண்டும். அந்த நிலைக்குத்தான் காங்கிரஸ் இருக்கிறது. நாங்கள் சமூகம் பார்க்கக்கூடிய கட்சி கிடையாது. ஒரு யதார்த்தம் என்னன்னா, திருநெல்வேலியுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட தலைவர் பதவியை கிட்டத்தட்ட ஒரு 62 மாவட்டங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டம் என்பது எப்பேற்பட்ட ஒரு சாதிய ரீதியான ஒரு மாவட்டம் என்பது தெரியும். எந்த கட்சிக்கும் இல்லாத துணிச்சல் பாரதிய ஜனதா கட்சி தேவேந்திர குல வேளாளரை அங்கு மாவட்ட தலைவராக அறிவித்திருக்கிறது. பலவேஷம் என்கக்கூடிய ஒரு நபரை. தென்காசியிலே ஆனந்த் ஐயாசாமி என்கக்கூடிய ஒரு இளைஞனை, தேவேந்திர குல வேளாளருடைய ஒரு இளைஞனை மாவட்ட தலைவராக தென் மாவட்டங்களில் அறிவித்திருக்கிறது. கரு மாரிமுத்து என்கக்கூடிய ஒரு இளைஞரை கோவையுடைய வடக்கு மாவட்ட தலைவராக, கொங்கு பெல்ட்டில் எந்த கட்சியும் பட்டியல் சமூகத்திலிருந்து மாவட்ட தலைவர் கொடுத்தது கிடையாது. அந்த தைரியம் இங்க இருக்கக்கூடிய திமுகவுக்கும் கிடையாது, அதிமுகவுக்கும் கிடையாது. ஒரு மாவட்ட தலைவராக கொடுப்பது, ஒரு தனி தொகுதியிலே கொண்டு போய் சீட் கொடுக்கிறது என்பது வேறு, அது வேறு வழி இல்லை. ஆனால் ஒரு மாவட்டத்திற்கு தலைவராக கொண்டு போய் சேர்த்திருக்கக்கூடிய சமூக நீதியை பாரதிய ஜனதா கட்சி செய்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 4-5 பேர் பெண்கள் மாவட்ட தலைவர், எல்லா சமூகங்களுக்கான முன்னுரிமையான மாவட்ட தலைவர். கட்சி வளரக்கூடிய கட்சி, ஒரு வளரக்கூடிய கட்சி, ஒரு வெகுஜன பெரும்பான்மையான சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவரை கொடுத்தாதான் கட்சி வளரணுங்கிறது உடைய ஒரு எல்லா கட்சிகளுக்கும் உள்ள ஆசை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அதுக்கெல்லாம் உடன்படலை, அதெல்லாம் சிந்திக்கல. நாம் ஏற்படுத்த விரும்பக்கூடிய மாற்றம் உண்மையான அரசியல் மாற்றம், இது உண்மையான சமூக நீதி மாற்றம். நாம் விரும்புவது தமிழகத்தில் உண்மையான எல்லா மனிதருக்கான ஜனநாயகம். ஒரு கட்சியை வளர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு பெரும்பான்மை சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரைத்தான் நான் மாவட்ட தலைவராக முடியும். அப்ப அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் திறமை இருந்தும் அறிவிருந்தும் அவர்கள் கீழே இருக்கணுமா? அந்த நிலை தேவையில்லை என்று பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய நிலையிலே உறுதியாக நிற்கிறது இந்தியா முழுவதும். அது தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் நம்ம நரேந்திர மோடி விரும்புவது பாரதிய ஜனதா கட்சியுடைய துவங்கப்பட்ட நோக்கமே ஒவ்வொரு மனிதருக்கான சமூக நீதி, ஒவ்வொரு திறமைக்கான ஒரு பதவி. இந்தியாவில் பிறந்த ஒவ்வொரு, நீங்கள் இஸ்லாமிய மதமாக இருக்கட்டும், கிறிஸ்துவராக இருக்கட்டும், திறமைசாலிகளாக இருந்தால் அவங்களே மேலே தூக்கி வச்சுக்கணுங்கிறதா பாரதிய ஜனதா கட்சியுடைய கொள்கை. இந்த கொள்கையை பிஜேபி ஃபாலோ பண்ணுது, இதை காங்கிரஸ் ஃபாலோ பண்ணுதான்னு தான் selvaperunthagai முதலில். ஏன்னா அவருக்கு இன்னும் காங்கிரஸ்காரராக மாறி இருக்கிறாரா என்று எனக்கு தெரியவில்லை. காங்கிரஸ்காரராக மாறி இருக்கிறார் என்றால் சத்தியமூர்த்தி பவன்ல போய் வேட்டியை அடிச்சுக்கிட்டு வேட்டியை உறிஞ்சாதான் அவர் அசல் காங்கிரஸ்காரர். அவர் பேண்ட் சட்டை போட்டிருக்க வரைக்கும் அவர் காங்கிரஸ்காரராக மாற முடியாது. அவர் வேட்டியை உறிஞ்சி அடுத்த வேட்டியை என்னைக்கு உரியிறாரோ அன்னைக்கு காங்கிரஸ்காரராக சத்தியமூர்த்தி பவன் ஏற்றுக்கொள்ளும். அதற்கு பின்னால் தன் கட்சி வரலாறையும் பிஜேபி வரலாறையும் நன்கு படித்து விட்டு selvaperunthagai பேச வேண்டும் என்பது நான் எங்களுடைய கோரிக்கை.